இந்தியா டி டுவென்டி அணியின் கேப்டன் ரோகித் சர்மாவின் சாதனையை பாகிஸ்தான் கேப்டன் பாபர் அசாம் முறியடித்திருக்கிறார். டி டுவென்டி உலகக் கோப்பை கிரிக்கெட் போட்டி வரும் ஜூன் இரண்டாம் தேதி தொடங்குகின்றது. இந்த தொடரில் இந்தியா பாகிஸ்தான் ஒரே பிரிவில் இருக்கின்றது. இரு அணிகளும் ஒன்பதாம் தேதி முடிவில் உள்ளது. இதற்கான டிக்கெட்டுகள் அனைத்தும் விற்று தீர்ந்திருக்கின்றது. இந்த நிலையில் டி டுவென்டி கிரிக்கெட்டின் டான் பிராட்மேன் என பாபர் அசாமை ரசிகர்கள் புகழ்வதுண்டு. பாபர் அசாம் டி டுவென்டி போட்டிகளில் அபாரமாக விளையாடி வந்தாலும் அவனுடைய ஸ்ட்ரைக் ரேட் மிகப்பெரிய விமர்சனத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. தன்னுடைய கேப்டன் பதவியை பாபர் அசாம் இரண்டாயிரத்து இருபத்தி மூணு உலகக் கோப்பை கிரிக்கெட் போட்டிக்கு பிறகு இழந்த நிலையில் தற்போது மீண்டும் கேப்டனாக அமர்ந்திருக்கிறார். இந்த சூழலில் பாகிஸ்தான் அணி தற்போது இங்கிலாந்து சுற்றுப்பயணம் கொண்டு டி டுவென்டி தொடர்கள் விளையாடுகின்றது. இதில் இரண்டாவது டி டுவென்டி போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த இங்கிலாந்து அணி ஏழு விக்கெட்டுகள் இழப்பிற்கு நூற்று எண்பத்து மூணு ரன்கள் எடுத்தது. இதில் ஜோஸ் பட்லர் எண்பத்து நாலு ரன்கள் எடுத்தார். இதனை அடுத்து நூற்று எண்பத்து நாலு ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கில் விளையாடிய பாகிஸ்தான் அணி பத்தொன்பது புள்ளி இரண்டு ஓவரில் நூற்று அறுபது ரன்கள் எடுத்து அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து தோல்வியை தழுவியது. இதில் கேப்டன் பாபர் அசாம் வழக்கம் போல் குறைந்த ஸ்ட்ரைக் ரேட்டில் இருபத்தி ஆறு பந்துகளில் முப்பத்தி இரண்டு ரன்கள் மட்டுமே சேர்த்து பெவிலியன் திரும்பினார். எனினும் இந்த ஆட்டம் மூலம் பாபர் அசாம் புதிய சாதனை ஒன்றை படைத்திருக்கிறார். அதாவது சர்வதேச டி டுவென்டி கிரிக்கெட் வரலாற்றில் அதிக ரன்கள் அடித்தவர்கள் பட்டியலில் பாபர் அசாம் தற்போது இரண்டாவது இடத்தை பிடித்திருக்கிறார். இதற்கு முன்பு ரோகித் சர்மா மூணாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நாலு ரன்கள் அடித்திருந்த நிலையில் தற்போது பாபர் அசாம் மூணாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஏழு ரன்கள் அடித்திருக்கிறார். இந்த பட்டியலில் விராட் கோலி நாலாயிரத்து முப்பத்து ஏழு ரன்கள் அடித்து முதல் இடத்தில் உள்ளார். விராட் கோலியை முந்த வேண்டும் என்றால் பாபர் அசாமுக்கு வெறும் ஐம்பத்தொரு ரன்கள் தான் தேவை. இதனால் டி டுவென்டி உலகக் கோப்பை தொடங்குவதற்கு முன்பு இங்கிலாந்து தொடரில் பாபர் அசாம் முதல் இடம் வந்து விடுவார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இன்னும் பதிமூணு ரன்கள் எடுத்திருந்தால் சர்வதேச கிரிக்கெட்டில் நாலாயிரம் ரன்களை எட்டிய முதல் பாகிஸ்தான் வீரர் என்ற பெருமையை பெறுவார். இந்த போட்டியில் பாபர் அசாம் அடித்த ரன்கள் மூலம் சர்வதேச டி டுவென்டி கிரிக்கெட்டில் இரண்டாயிரத்து ஐநூறு ரன்கள் எடுத்த முதல் கேப்டன் என்ற பெருமையும் அவர் பெற்றிருக்கிறார். இத்துடன் இந்த செய்தி முடிவடைகின்றது. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை அறிய TAMIL CHIRAI சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க.